ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுல ஒரு சூப்பரான பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். என்னன்னா magic carp feeder.
Hi friends, இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். வைகை ஆற்றுல எங்கன்னா நம்ம தீக்கதிர் பக்கத்தில் நம்ம லொக்கேஷன் பாருங்கள். இன்றைக்கி வந்து கட்லா மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து நியூ இயர் ஸ்பெஷல் மெயினாக அப்படி சொல்லலாம். இன்றைக்கி வந்து மேஜிக்கல் பவுடர் ரிலீஸ் பண்ணுறேன் நான். நம்ம ஆளுகெல்லாம் வேறு மாவு யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் மேஜிக்கல் பவுடர் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி நம்மளோட தூண்டி செட்டப்லாம் பாருங்கள், வச்சாச்சு. உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. என்னென்ன விழுகுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இல்லை பிரபு, இந்தா இது இப்படி எடுத்து கையை வச்சு மறைச்சிடாத. இன்னும் பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போடா, அங்கிட்டு போடா, அந்த கரைக்கு போடா. பையன் எங்கிட்ட எடுத்த பிரபு?
வாயன் பெரிய வாயன் கட்லா.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, முன்னாடி வாடா. மேஜிக்கல் ஃபீடரில் ஃபஸ்ட்டு மீன் கொஞ்ச நேரத்தில் பிரபு நான் கொண்டு வரேன். இங்கே மீனை பாரு, மீனை எங்கிட்ட மீனை காட்டுறா, மீனை காட்டுறா, உள்ள மீனை காட்டுறா. இல்லை பிரபு, இல்லை பிரபு, பிரபு மேலாப்பில் தான் இருக்கேன் பிரபு. அப்படியே அமுக்கலாமா? நிப்பாட்டவா? அப்படியே நிப்பாட்டிடுவா, வலையோட அமுக்கிறே. ஆ கொக்கி கொத்திராம. மேஜிக்கல் ஃபீடரில் ஃபஸ்ட்டு மீன் பார்ப்போம். என்னடா அப்படியே லைவாக எடுக்கட்டுமா? அப்பா இதுதான் எனக்கு பயமாக இருக்குது.
ஆமாம், பயிறு
ஆமாங்க, இதானே உங்களுக்கு ஏற்கனவே. இந்த ஆள் வேறையா வர மாட்டேருக்கு.
முடிய
ஒரு நிமிஷம் அப்படியே நில்லு, ஓடிட்டு இருக்குல்ல?
மெதுவா.
ஓடுதா?
Magical card feeder first catla original. பார்ப்போம் அடுத்தடுத்து. ஓகே,
சுத்துங்க சுத்துங்க, எடுத்தாச்சு. ஏய், நான் எடுத்துட்டேங்க, போங்க.
முதந்து திருப்பு. ஓகே, அப்படி கொண்டு வா.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
நீ எத்தனை எத்தனை?
ஏய், அவன் ஏற்றிடுவான்டா தம்பி. நின்றா நின்றா, ஒரு ஆள் இறங்கினா போந்தா பதறக்கூடாது. நேரம் கழிச்சு கிடக்கிறது. பிரபு, இது கோபால், கீழே கீழே மீன் சொல்ல அண்ணா, சொல்ல அண்ணா.
மீன் எடுத்து. இல்லை இல்லை, பெருசு தானே.
பிரபு இந்த வரேன், அப்படியே கொக்கியை போட்டுக்க. சூப்பர் சூப்பர்.
கையை பார்த்து கையை பார்த்து முள்ளுக்கோ.
வரேன் வரேன் வரேன். நில்லு பிரபு, நில்லு பிரபு.
என்ன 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 அவசரப்படாத. ஏ கை பார்த்துனே செத்த இங்கே.
மீனை காமிடா, டேய், மீனை காமிடா தூக்கி.
ஏய் நில்லுடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா.
இதான் வெளியே
ஏய் பையடா, முள்ளுடா ஸ்பைடர் தம்பி.
அதான் அதான் தெரியுது தெரியுது.
கொஞ்சம் அவசரப்படாம நில்லு, எடுத்துட்டு இரு. தம்பி பாய், நான் சொல்றது இல்லையா தங்கக்குட்டி? இல்லை, இங்க ஒரு மீன் வந்துருச்சு. கொஞ்சம் பொறுமையா நின்றா நின்றா
ஏய், அந்த அண்ணன் வெயில கோர்த்துருன்றாங்க.
நில்லுடா. முறை இவன் எடுத்துக்க, முறை ஒருத்தன் நில்லுடா.
வாயில
காணும்.
அங்கிட்டு அங்கிட்டு காமிடா. அண்ணன்டா குரா, அண்ணன்டா குரா.
ரெண்டாவது மீன் கோபால் பக்கத்துல. ரெண்டாவது மீன் நான் இன்னைக்கு.